ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்னத்தை பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா மகாராஜாவோட ரிவ்யூ தான் பார்க்க போறீங்க. ஸோ மகாராஜா படம் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்க எல்லாமே தயவுசெய்து பார்த்துருங்க. ஸோ 14 ஜூன் 2024 வந்து படம் வெளியாச்சு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 20, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது படம் வெளியாகி. ஸோ இந்த டைமில் நம்ம ரிவ்யூ போகிறது மூலிமா ஸ்பாய்லர் அலர்ட்ஸ் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் படம் பார்த்துருப்பாங்க. அண்ட் மோஸ்ட்லி சோஷியல் மீடியாவில் கூட முக்கியமான சீன்ஸ்லாம் வந்து எங்கேயாச்சும் வெளியாயிருக்கும், லீக் ஆயிருக்கும். ஸோ அதனால் தாராளமாக வந்து இந்த படத்தை பற்றி நான் என்ன யோசிக்கிறேனோ அது வந்து கண்டிப்பாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறனால தான் இந்த வீடியோ சொல்கிறேன். பட் இருந்த போதிலும் வந்து யாரெல்லாம் ஒன்றும் படம் பார்க்கலையோ தயவுசெய்து போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்களேன், ஓகேவா? ஸோ மகாராஜா படம் வந்து விஜய் சேதுபதி அவர்களோட 50வது திரைப்படம். ஸோ இவர் இதுக்கு முன்னாடி பல படங்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. பட் நிறைய படங்கள் இவருக்கு வந்து அடுத்தடுத்து வந்தபோது இவரோட ஹீரோவாக நடித்த படம் நிறைய படங்கள் வந்து சரியாக போகலை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 50வது திரைப்படம்னாச்சும் நல்லா வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. அண்ட் இவரோட 50வது திரைப்படம் கதாநாயகனாக நடிக்கும் போது அந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து இல்லை யாருக்கும். பட் இருந்த போதிலும் இந்த மகாராஜா படத்தோட டைரக்டர் மிஸ்டர் நித்திலன் சுவாமிநாதன், இவரோட முதல் திரைப்படம் வந்து குரங்கு பொம்மை. ஸோ இந்த குரங்கு பொம்மை படம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு சிம்பிள் ஸ்டோரியை இவர் கையாண்ட விதமாக இது இருக்கட்டும், அது கதையாக்கப்பட்ட திரை அந்த வேவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அதாவது பாஸ்டில் நடக்கிறது ப்ரெசன்டில் நடக்கிறது அது ஒரு கோர்வையாக சேர்ந்து சொல்லும் போது அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இவர் வந்து போன படத்தில் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அதனால இந்த படத்து மேலே இவர் தான் டேரக்டர்னு சொல்லும் போது நிறைய எக்ஸைட்மெண்ட் கிடச்சி. ஸோ அப்படி தான் வந்து இந்த படத்து மேலே நானும் வந்து ஓகே படம் வந்தானே போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். ஸோ நானும் போய் பார்த்தேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்தபோது லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்லிட்டு அது ஒரு சீன் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, லக்ஷ்மியை காணோம், லக்ஷ்மியை காணோம், கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு. ஸோ இந்த லக்ஷ்மின்றது மேபி ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு அம்மாவோ ஒரு ஒய்ஃபோ இல்லை பெண் குழந்தையாவோ இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் படத்துக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் அது வேற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சலூன் வச்சிருக்கிற ஒரு நார்மல் ஆள், ஒரு பெண் குழந்தை வச்சிருக்காரு. மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ ஒரு வீட்டில் இருக்கும் போதே ஒரு லோரி வந்து அந்த வீட்டை அடிக்க ஆக்சிடென்ட் ஆகும் போது பரன் மேலே இருந்த ஒரு குப்பை தொட்டி வந்து விழுந்து அந்த பெண் குழந்தை மட்டும் அங்கேருந்து உயிரோட வந்துடும். ஸோ அதனால அந்த பெண் குழந்தையை காப்பாற்றுற அந்த குப்பை தொட்டி மேலே அளவுக்கு அடுத்து அன்பு வைக்கிறாங்க. அது ஒரு சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க விஜய் சேதுபதி அவங்களோட மகளும். ஸோ இப்படி இருக்கும் போதே இவங்களோட நார்மல் லைஃப் எப்படி இருக்கும்னா வந்து விஜய் சேதுபதி வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு, இப்படி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது இந்த பெண் குழந்தைக்கு, ஜோதின்றது பெண் குழந்தைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மேலே ரொம்ப இன்வால்வ்மெண்ட் அதிகமாக இருக்க போக இவங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டேக்காக வந்து வெளியூர் போகிறாங்க. ஸோ வெளியூர் போனதுக்கப்புறம் தன்னோட அப்பா, அதாவது விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா, இவங்க வீட்டில் ஒரு ராபரி நடக்குது, 3 பேர் சேர்ந்து இவரை அடிச்சு போட்டு இவர் வீட்டில் இருந்த லட்சுமின்ற அந்த குப்பை தொட்டியை திருட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. ஸோ அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த லட்சுமின்றது என்னது அப்படின்னு கேட்கும்போது குப்பை தொட்டின்னு சொல்லும் போது இவங்க வந்து ஒரு குப்பை தொட்டிக்காக நாங்கள் வந்து எங்களோட ஃபாஸோட விஷயம் எங்கள் ஃபாஸை வச்சு நாங்கள் தேட முடியுது, எங்களால் கண்டுபிடிக்கும் போது அதனால நீ போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கிறாங்க. எவ்வளோ அடித்தடிகளுக்கு மத்தியில் வந்து இவர் கண்டிப்பாக எனக்கு வந்து என்னோட குப்பை தொட்டியை வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து நிற்கும் போது அந்த குப்பை தொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்கும் போது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் குப்பை தொட்டி, அது ஒரு சாமி மாதிரி, என் பொண்ணு ஊர்லேருந்து வரதுக்கு முன்னாடி இந்த குப்பை தொட்டி கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, இதுக்கு நான் வந்து 7 லட்சம் வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு வந்து பணமும் கொடுக்குறேன், தயவு செய்து கண்டுபிடிச்சின்னு சொன்னானே. போலீஸ்காரங்களும் இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக ஓகே பணம் கொடுக்குறேன்றானே, சரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆனால் இது ஒரு சிம்பிளான ரிவைஸ் ஸ்டோரி தான். பட் இந்த ரிவைஸ் ஸ்டோரியை நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங், அதாவது முன்ன பின்ன போய் வர மாதிரியான ஒரு கதை உருவாக்கத்தோட வந்து இந்த படத்தை சொன்ன விதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த படத்தோட டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே. இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து அதான் சொல்லியா ரொம்ப சிம்பிளான ஸ்டோரியை ஸ்க்ரீன் பிளே மூலிமா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு வந்து இந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் மூலிமா வந்து நம்மளை வந்து எப்பயுமே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்குள்ளே நம்மளுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ மொதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து கேள்விகள் நமக்குள்ளே வரும். ஏன் இவன் வரான், ஏன் இந்த கேரக்டர் இந்த பண்ணுது, இவர் ஏன் இங்கேயே போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்காந்துருக்காரு, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகளுக்கான ஒரு ஒரு விளக்கமும் கொடுக்கும் போது அந்த போட்டப்பட்ட அந்த முடிச்சுக்களை வந்து ஒன்று ஒன்று அவுக்கும் போது நம்மளுக்கே வந்து ஓ இதனால தான் அது நடந்திருக்கு, ஓ இது இப்போ இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரும்போது நம்மளுக்கு வந்து ஓகே இந்த படம் நல்லா இருக்குது, ட்விஸ்ட்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. நம்பர் 1 வந்து டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நடிப்பு. அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சாங்க. ஏதாச்சும் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அந்த ஹீரோ தான் வந்து முதுகில் படத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி வந்து ஹீரோயினாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே இருக்காது, எல்லாம் வந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கொஞ்ச நேரம் வர ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட நடிப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உதாரணத்துக்கு நம்மளோட மக்கள் சேவை விஜய் சேதுபதி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட டைலாக்ஸ் ரொம்ப ரொம்ப குறவாக தான் இருக்கும். பட் இருந்த போதிலும் அந்த நடிப்புன்ற அந்த கண்ணில் தெரிகிற அந்த நடிப்பு ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. ஒரு மெச்சூர்ட் ஒரு 40 above இருக்கிற ஒரு பேரண்ட் எப்படி இருப்பார், ஒரு ஃபாதர் எப்படி இருப்பாரோ அப்படி வந்து அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி பல முதிய, அதாவது கொஞ்சம் எப்படி சொல்றது வயசான கெட்டப்லாம் இவர் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த படத்தில் அவர் வந்து ரொம்ப சட்டில்டாக வந்து நடிச்சது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஒரே டைலாக் வந்து பொலிட்டிஷியன் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அதாவது இப்படி வந்தாங்க, இப்படி இங்கே அடிச்சாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அசால்ட்டை பற்றின அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து அவர் அந்த சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஒவ்வொரு தடவை சொல்லும் போது கடைசியாக இவர் சொல்லும் போதே அதில் அவர் வந்து சொன்ன விதமாக இருக்கட்டும், அவரோட அந்த டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அது நம்மளே வந்து சேர்ந்து அழுவ வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் அதில் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அனுராக் கஷ்யப். இவரோட நடிப்பு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப சட்டலாக ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்த போதிலும் கடைசியாக அந்த கிளைமேக்ஸில் இவர் அழுவுறதா இருக்கட்டும், இவருக்கு நடக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு என்னதான் ஒரு இவர் தான் படத்தோட வில்லன் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த வில்லனுக்கும் ஒரு விஷயம் நடக்கும் போது பா இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி நம்மளுக்கு தோண வைக்குது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நட்டி என்ற நடராஜன். இவர் வந்து அந்த போலீஸ் வரதராஜன்ற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. இவர் இந்த போலீஸாக நடிக்கிறது ஏற்கனவே உள்ள கர்ணன் வந்து போலீஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் பண்ணும்போது இதில் வந்து வேற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பணத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் கொண்ட ஒரு மனுஷன் போலீஸ்காரனை மதிக்காமல் போனாக்கா பள்ள தட்டுற ஒரு ஆளாக வந்து வராரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காரு. ஆனால் அவர் நடந்துக்கிறதும் அவரோட உடல் பாவனை எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் என்னதான் வந்து இவன் வந்து 7 லட்சம் சொல்லி கொடுக்குறான், சரி இவனுக்கு ஏதாச்சும் ஒன்று இந்த குப்பத்தொட்டி வந்து டூப்ளிகேட் செஞ்சுனாச்சும் இந்த கொடுத்துட்டு காசை வாங்கிக்கலான்னு வேலையில் இருக்கிற இந்த போலீஸ்காரரு கடைசி இந்த படம் முடியும் போது இவருக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு குணம் இருக்குது. அதாவது நம்ம இவ்வளோ நேரம் கெட்டவனா நல்லவனான்னு நம்ம யோசிச்சிருந்தோம் இல்லையா, ஆனால் இவர் வந்து கெட்டவனும் இல்லை நல்லவனும் இல்லை, இவன் நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரியிற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் ஆர்க் இந்த போலீஸ்காரர் வந்து இவ்வளோ கெட்டவனா இருந்து திடீர்னு ஒரு இடத்துல நல்லவனா மாறும் போது இவருக்கே வந்து தேட்டர் வந்து கிளாப்ஸ் பண்ணுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்க்குள்ள ஒரு ஒரு நடிப்பு வெளியாக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் தான் இவரோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின்ஸ் கிட்டத்தட்ட 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அபிராமி, மம்தா மோகன்தாஸ், அதுக்கப்புறம் திவ்யதர்ஷினி. அவங்களும் வந்து இந்த படத்தில் திவ்யதர்ஷினி கொஞ்ச நேரம் அந்த விஜய் சேதுபதியோட மனைவியாக வராங்க. கொஞ்சம் ஒரு சீன் தான், அதுக்கப்புறம் அவங்க இறந்து போகிற மாதிரியான காட்சிகள் தான் இருக்குது. அபிராமி வந்து அனுராக் கஷ்யப்போட ஒய்ஃபாக வராங்க. அதாவது ஒரு அன்பான குடும்பத்தில் அம்மா அப்பா ஒரு பெண் குழந்தை. ஸோ அனுராக் கஷ்யப் அந்த அபிராமி அவங்க ஒய்ஃப் மனைவி ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தைக்கு அந்த மனுஷன் என்னென்னலாம் பண்ணுறான், என்னென்னலாம் பண்ணணும், எப்படி வாழ வைக்கணும்னு ஒரு அப்பாவாக ஒரு பெண் குழந்தை கையில் வச்சுக்கிட்டு எப்படிலாம் ஆசைப்படுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் திடீர்னு ஒரு காலகட்டத்தில் தன்னோட கணவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தவறான ஒரு காரியங்களை செஞ்சு தான் பணத்தை கொண்டு வராரு அப்படின்னு தெரியும் போத அந்த மனைவியும் அந்த மனைவியோட மனநிலைமை எப்படி இருக்கும். அண்ட் ஆல்சோ அதை தள்ளி தன்னோட மகளுக்கு வந்து தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச காசுலேருந்து எதுவுமே வேணாம், சாரி ஸ்பாயிலர் பண்ணிட்டேன், ஓகே, கொள்ளையடிச்ச காசுலேருந்து எதுவுமே வேணாம் அப்படின்னு இருக்கிற ஒரு மனைவியோட கதாபாத்திரமாக வராங்க. மம்தா மோகன்தாஸ் வந்து ஜோதி, அதாவது மகாராஜாவோட பெண் குழந்தையோட ஒரு ஸ்கூல் டீச்சராக வராங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட காட்சிகள் இருக்குது. அதுக்கப்புறம் சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாய்ஸ் படத்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பாரு, அவரோட பேர் எனக்கு தெரியாது. பாய்ஸ் படத்தில் வந்து இந்த 5 பேர்த்தில் வந்து ஒருத்தர் வந்து கடைசியாக இறந்துருவார். ஸோ அவரும் இந்த படத்தில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு குட்டி வில்லனாக வந்து வராரு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்தில் பார்க்கும்போது இவருக்கு ஒரு ஃபைட் சீன்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவர் ரொம்ப டெரிஃபிக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சீன்ஸும் வந்து ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தார். மேபி அது இதுக்கப்புறம் வந்து அவர் அடிக்கடி நம்ம படங்களில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல சிவம்ன்ற ஒரு கேரக்டரில் ஒரு ஆள் வராரு. அவர் பேர் வந்து சிங்கம் புலி. இந்த மாயாண்டி குடும்பத்தார் பல திரைப்படங்கள் வந்து காமெடி ஆக்டராக வருவார். ஸோ இந்த நல்ல சிவம்ன்ற கேரக்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஏற்கனவே ஒரு தவறு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வர ஒரு கான்விக்ட் தான், ஓகே, கிரிமினல் தான். ஆனால் அவ்வளோ பெரிய கிரிமினல், ஒரு பெட்டி கிரிமினல். இந்த கிரிமினல் வந்து ஒரு போலீஸ்க்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பை மாதிரியும் ஓகேவா இருக்காரு, ஓகேவா. அதனால வந்து இந்த போலீஸ்க்கும் இவருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆனால் இவர் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ரோலை வந்து இவர் பண்ணுவார், இவர் இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நமக்குலாம் எதிர்பார்க்காத அந்த மொமெண்ட் தான் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்ட்டு.
நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் கொடுக்குறது. இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த காமெடி ஆக்டர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ரொம்ப வந்து நடிப்பு சார்ந்த கேரக்டர்ஸ் பண்ணும் போது அதை நம்ம பாராட்டுற வகையில் வந்து நடந்து போகுது, நடந்துருது. ஸோ அப்படி இவரோட கேரக்டர் இந்த படத்தில் நின்று பேசுது. இந்த படத்துக்கு அப்புறம் இவரோட கேரியர் வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இத்தனை வருஷம் இவர் படம் நடிச்சு இவரோட இன்டர்வியூஸ்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆனால் இந்த ஒரு கேரக்டர் கொஞ்ச நேரம் கேரக்டர் தான், ஆனால் இவரோட கேரக்டர் கொடுத்த இம்பேக்ட் இப்போ வந்து தொடர்ச்சி அவர் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு வரதை நான் யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா ஒரு செம்மையான ஒரு கேரக்டர். ஸோ கண்டிப்பாக வந்து இவர் இந்த மாதிரி பண்ணுவார் நம்ம எதிர்பார்த்திருக்கவே முடியாத ஒரு கேரக்டர். இவர் நடிக்க வச்சது வந்து அந்த டேரக்டருக்கு தான் எல்லா பாராட்டுகளும் போவோம். மியூசிக்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் ஒரு பாட்டு தான் இருக்குது. ஒரு அப்பா மகள் சென்டிமெண்ட்டுக்கான ஒரு பாட்டு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லாவே ஒரு அந்த பாட்டு இருக்கும். அந்த பாட்டு கடந்து போகிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த பாட்டோட பிஜிஎம்ஸை யூஸ் பண்ணி அந்த பாட்டை சில இடங்களில் யூஸ் பண்ணுறது மூலிமா நம்மளுக்குள்ள ஒரு எமோஷனல் ஃபீலிங்கை வந்து இவங்க வந்து கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே செம்மையாகவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வேற எங்கேயும் பாட்டெலாம் எதுவுமே இல்லை. பிஜிஎம்லாம் நல்லா இருக்குது. ஒரு ஃபைட் சீனுக்காக இருக்கட்டும், எமோஷனல் சீனாக இருக்கட்டும், சஸ்பென்ஸ் த்ரில் எல்லா சீன்லேயும் பிஜிஎம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. தெரியல, அது வந்து தனியாக தெரியல, ரொம்ப ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு. அண்ட் கிளைமேக்ஸ் வந்து இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற அந்த கற்பழிப்பு சம்பவங்களை மையமாக வச்சு தான் இந்த படத்தோட கதை வந்து எழுதப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பெண் குழந்தையை பெற்றுக்கிறது மட்டும் ஒரு பெற்றுட்டா மட்டும் அது தந்தையை வந்து சிறப்பான தந்தைன்னு சொல்லிட முடியாது. வளர்க்குற விதத்துலையும் அந்த தந்தை ஒரு பெண்ணை வந்து மதிக்கிற விதத்துலேயும் வந்து எல்லாமே அடங்கியிருக்கா அப்படின்றதே இந்த படத்தில் வந்து சொன்ன விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த குப்பைத்தொட்டியும் ஒரு பெண் குழந்தையும் ஒப்பிட்டு பேசுகிற ஒரு சீன், ஒரே ஒரு சீன் தான். குப்பைத்தொட்டியும் ஒரு பெண் குழந்தையும் ஒப்பிட்டு பேசுகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் கிடச்சிது. அது மெட்டஃபெரிக்கலாக வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது புரிஞ்சவங்களுக்கு தான் அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அதை பொறுத்து தான் வந்து எல்லாமே இருக்குது. அண்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பாஸ்டில் நடக்கிறதும் ப்ரெசென்ட்டில் நடக்கிறதையும் நம்மளுக்கு தெரியாமலேயே அதை வந்து கொண்டு வந்து, ஓ இது வந்து அப்போ நடந்தது, இது இப்போ நடக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்து புரிய வச்ச விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே ஒன்று, ரெண்டாவது அந்த எடிட்டிங் கட்டிங்ஸ்லாம் வந்து அந்த மாதிரி. ஸோ இது வந்து எடிட் பண்ண ஒரு நினைக்கிறேன் ஃபிலோமின் ராஜ் நினைக்கிறேன் அவரோட எடிட்டரோட பேர். அவரோட வேலை வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ க்ளீனான வேலை. நம்மளுக்கு படத்தை வந்து அவ்வளோ அழகாக ஃப்ளாஷ்பேக்காக இருக்கட்டும், பாஸ்ட்டில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், ப்ரெசென்ட்டில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், அப்புறம் இந்த போலீஸ்காரங்களே சில சில இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே சேர்த்து அது ஒரு கட்டாக கொடுத்து நம்மளுக்கு ஒரு திரைப்படமாக நம்மக்கிட்ட ஒரு விருந்தாக வந்து வச்சிருக்காரு. ஸோ அதனால் இந்த எடிட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நம்ம எல்லாருமே சொல்லி தான் ஆகணும். ஸோ I think இந்த படத்தில் வந்து எல்லாருமே வந்து ஒரு டீமாகவே, ஹோல் டீமாகவே ரொம்ப ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சுருக்காங்க. ஜஸ்ட் ஹீரோ விஜய் சேதுபதி 50வது படம் அப்படின்னால விஜய் சேதுபதி தான் இதோட மெயின் கேரக்டர் கிடையாது. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே செம்மையாக பண்ணனால தான் இந்த படம் இவ்வளோ நல்லா இருக்குது. முக்கியமாக டேரக்டரு. ஸோ அடுத்த படம் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பெரிய ஹீரோக்கும் பண்ணாமல் இதேமாரி ஒரு நல்ல கதையோடு வந்தாக்கா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வேறு எந்த விஷயமும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா மொத்த கதையும் பேசணும் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. இவங்க சொன்ன விதம் அவ்வளோ அழகாக இருக்குது. பட் சொன்னாக்கா அது வந்து இன்னும் லாங்காக போகும். இந்த படம் யாரெல்லாம் பார்க்கலையோ தயவு செய்து போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து I think இந்த படம் வந்து அடுத்தடுத்து வந்து ரொம்ப நல்ல, எப்படி சொல்கிறது, எப்படி வந்து விருமாண்டி, சில ஹேராம் இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறோம், ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்கிற விதத்தில் இந்த படங்கள்லாம் இருக்கும். அதேமாரி இந்த மகாராஜாவும் அப்படி ஒரு கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு படம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க யூஸ் பண்ண அந்த வே ஆஃப் ஸ்டாரி டெல்லிங் ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து 10க்கு 9 மார்க் கொடுப்பேன். ஏன்னா எல்லா விதத்துலையும் எந்த ஒரு குறைகளும் சொல்ல முடியாத அளவில் இந்த படம் ரொம்பவே லாஜிக்கலாகவும் சரி, ஸ்டாரி டெல்லிங்காக சரி, ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லா விதத்துலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. ஒரு ஆக்டருக்கு 50வதாக வரக்கூடிய படம் இப்படிப்பட்ட படமாக இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுசும் சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இந்த 50th movie வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து இருக்க தான் போகுது. ஸோ யாரெல்லாம் படம் பார்க்கலையோ தாராளமாக பாருங்கள். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தாக்கா கமெண்டோ இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்களேன். மேபி ஃபாலோ பண்ணுறதோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ, இல்லை லைக் பண்ணுறதோ, கமெண்ட் பண்ணுறதோ பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். Okay, all the very best. Thank you so much for வாட்சிங் this video. Bye bye.